ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினொன்று பரிபூரண சமுதாயம் நான்கு சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு. பதம் முப்பத்தி மூன்று. உப்யமானம் முகுக க்ஷேத்ரம் ஸ்வயம் நிர்வீர்யதாம் இயாத் ந கல்பதே புனக சூத்யை உப்தம் பீஜம் ச ச கஷ்யதி. பதம் முப்பத்தி நான்கு. ஏவம் காமாசயம் சித்தம் காமானாம் அதிசேவையா விரஜ்யேத யதா ராஜன் அக்னிவத் காமபிந்துபிஹி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். உப்பியமானாம் பயிரிடப்பட்ட, முகு திரும்ப திரும்ப, க்ஷேத்திரம் ஒரு நிலம், ஸ்வயம் தானே, நிர்வீரியதாம் மலட்டுத்தன்மையை, யாத் அடையக்கூடும், ந கல்பதே தகுந்ததில்லை, புன மீண்டும், சூத்யை மீண்டும் அறுவடை செய்ய, உப்தம் விதைக்கப்படும், பீஜம் விதை, ச மேலும், நஷ்யதி வீணாகிறது. ஏவம் இவ்வாறு, காமாசயம் காமா இச்சைகள் நிறைந்த, சித்தம் இதயம், காமானாம் விரும்பத்தகுந்த பொருள்களின், அதிசேவையா திரும்ப திரும்ப அதிகமாக அனுபவிப்பதால், விரஜ்யேத பற்றற்றவனாக ஆக முடியும். யதா எப்படி, ராஜன் அரசே, அக்னிவத் நெருப்பானது, காம பிந்துபி சொட்டு சொட்டாக விடப்படும் நெய்யினால். டிரான்ஸ்லேஷன். அரசே, விவசாய நிலத்தில் திரும்ப திரும்ப பயிர் செய்யும் பொழுது அதன் உற்பத்தி திறன் குறைந்து அதில் விதைக்கப்படும் விதைகள் வீணாகி விடுகின்றன. எரியும் நெருப்பில் சொட்டு சொட்டாக விடப்படும் நெய் நெருப்பை வளர்க்கும். ஆனால் அதில் வெள்ளமாக நெய்யை கொட்டினால் அது நெருப்பை அணைத்துவிடும். அதுபோலவே காம இச்சைகளில் மிதமிந்திய மிதமிஞ்சிய ஈடுபாடு இத்தகைய ஆசைகளை முழுமையாக சமனப்படுத்தி விடுகிறது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒருவன் நெருப்பில் சொட்டு சொட்டாக தொடர்ந்து நெய்யை விடுவதால் அந்த நெருப்பு அணைந்து விடுவதில்லை.
ஆனால் நெய்யை மொத்தமாக அப்படியே நெருப்பில் கொட்டினால் அது அந்த நெருப்பை முற்றிலும் அணைத்துவிடக்கூடும். அவ்வாறே அதிக பாவங்களை செய்து தாழ்ந்த வகுப்புகளில் பிறந்தவர்கள் முழுமையாக பாவச் செயல்களை அனுபவிக்க அனுமதிக்கப்படுகின்றனர். ஏனெனில் இந்த செயல்களால் அவர்கள் அதிக வெறுப்படையும் வாய்ப்பு உள்ளது. இவ்வாறாக மெல்ல மெல்ல புனிதமடையும் வாய்ப்பை அவர்கள் பெறுவார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூ பதினொன்று பரிபூரண சமுதாயம் நான்கு சமூக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே ஹரி போல்.